ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Villupuram மாவட்டம் இருவல்பட்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை குண்டும் குழியும் இருப்பதாக வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்திருக்கிறார்களே, இது குறித்த விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். குறிப்பாக தீபாவளிக்கு பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் வழி இது, எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மோகன். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தென் மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகள் வந்து அதிக அளவில் வந்து திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பயணித்து வருகின்றனர். இதில் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி, உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி என அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் போக்குவரத்து நெரிசல் கணிசமாகவே இருக்கிறது. இதில் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு பகுதியில் உள்ள சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதாலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சொந்த ஊர் செல்வோர் அதிக அளவில் சென்று கொண்டிருப்பதாலும் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த போக்குவரத்து நெரிசலில் அதிகாலை முதல் ஆமை போல் வாகனங்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் கடும் அவதி அவதியாக இருக்கிறார். மேலும் மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் இடத்தில் உள்ள சர்வீஸ் சாலைகள் தரமற்ற முறையிலும் குண்டும் குழியுமாக இருக்கிற சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ளதால் இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் குறைவான வேகத்திலேயே வாகனத்தை இயக்குகின்றனர். இதனாலேயே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனாலேயே கூடுதலாக வாகன போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. திருவெண்ணெய்நல்லூர் காவல்துறையினரும் போக்குவரத்து காவல்துறையினரும் தற்போது போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தி வருகின்றனர். தீபாவளி பண்டிகை என வரும் வரும் என தெரிந்த அதிகாரிகள் முன்னேற்பாடாக சாலைகளை முன்னதாகவே சரி செய்து வைத்திருந்தால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருக்காது எனவும் வாகன ஓட்டிகள் பேசிக்கொண்டே வாகனத்தை இயக்குகின்றனர். மேலும் அந்த இடங்களில் ஒரு சாரி பக்க அந்த இருவேல்பட்டு மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் அருகிலேயே அரசூரில் மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. அங்கு ஆனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படவில்லை. ஏனென்றால் அங்கு வந்து சர்வீஸ் சாலைகள் தரமற்ற தரமான முறையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் அங்கு வாகன ஓட்டிகள் இல இலகுவாகவே பயணித்து பயணம் செய்கின்றனர். ஆனால் இருவேல்பட்டு பகுதியில் உள்ள சர்வீஸ் சாலையில் தரமற்ற முறையில் சர்வீஸ் சாலைகள் உள்ளதால் மிகவும் மோசமாக உள்ள சாலையை வந்து கடக்க முடியாமலும் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி கடந்து செல்கின்றனர். மோகன்.
விரிவான விவரங்களையும் வாகன ஓட்டிகள் இன்னல் படக்கூடிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி வினோத்.